அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இனியவை நாற்பது செய்யுள் பதினொன்று. அதர் சென்று வாழாமை ஆற்ற இனிதே, புதர் சென்று கொள்ளாத கூர்மை இனிதே, உயிர் சென்று தாம் படினும் உண்ணார் கைத்து உண்ணாப் பெருமை போல் பீடு உடையது இல். தவறான வழியிலே சென்று வாழ்க்கை நடத்துவது என்பது தவறு என்று உணர்ந்து அப்படி தவறான பாதையில் செல்லாமல் இருப்பது இனிது. தவறான வழியிலே பொருள் சேர்த்து அதனால் வாழ வேண்டும் என்று நினைக்காமல் தவறான வழியில் பொருள் சேர்க்காமல் வாழ்வது இனிது. உயிரே போனாலும் கூட உண்ணத்தகாதவருடைய வீட்டிலே உண்ணாமல் இருப்பதே பெருமையாகும் என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுள். அதர் சென்று வாழாமை ஆற்ற இனிதே, புதர் சென்று கொள்ளாத கூர்மை இனிதே, உயிர் சென்று தாம்படினும் முன்னார் கைத்து உண்ணா பெருமை போல் பீடு உடையது இல். நன்றி, வணக்கம்.